ஒரு செல்வந்தர் வீட்டில் 3 பெண் பிள்ளைகள் இருந்தார்கள். அந்த 3 பெண் பிள்ளைகளும் தங்களுக்குள்ளே ஒரு போட்டி வைத்து கொண்டார்கள். அது என்ன போட்டி என்றால், மூவருடைய கைகளில் யாருடைய கைகள் மிகவும் அழகானவைகள் என்று சொல்லி ஒரு போட்டி வைத்திருந்தார்கள். உடனே அவர்கள் எந்தெந்த விதத்திலே தங்களுடைய கைகளை அலங்கரிக்க முடியுமோ அந்தந்த விதங்களிலே அவர்கள் அலங்கரித்தார்கள். வாசனை பொருள்களினாலும் பூக்களினாலும் அணிகலன்களினாலும் அந்த கைகளை மிக அழகாக ஒவ்வொருவரும் டைம் எடுத்து அலங்கரித்தார்கள். அலங்கரித்து விட்டு அவர்கள் வீட்டிற்கு முன்னதாக இருக்கிற அந்த தோட்டத்திற்குள்ளே வந்து உலாவி கொண்டு இருக்கும் பொழுது, என்னுடைய கைகள் தான் மிக அழகானவை என்று ஒவ்வொருவரும் பேசி கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அந்த கேற்றின் பக்கத்திலே ஒரு பிள்ளை, எனக்கு ரொம்ப பசிக்குதுமா, எனக்கு ஏதாவது சாப்பாடு கொடுங்க, சாப்பிட்டு எத்தனையோ நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும், இந்த மூவரும் மிகவும் கோபப்பட்டு, உனக்கு ஏதாவது நாங்கள் கொடுத்தோன்னு சொன்னால் நாங்கள் அலங்கரித்ததெல்லாம் வந்து போயிடும், அதனால் நாங்கள் எதுவுமே உனக்கு கொடுக்க முடியாது, நீ பக்கத்து வீடுகளுக்கு எங்கேயாவது போய் கேளு அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளையை துரத்தி விட்டுறாங்க. தங்களுடைய வாழ்க்கையில் இருந்த அந்த பெருமையினால், அழகான கைகள் என்கிற அந்த ஒரு இது இருந்ததுனால அந்த பிள்ளைக்கு எந்த ஹெல்ப்பும் பண்ணாமல் அவளை அனுப்பி விட்டுறாங்க. அவள் பக்கத்து வீட்டுக்கு போகிறா. போய் எனக்கு பசிக்குதுமா, எனக்கு ஏதாவது சாப்பாடு கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது, பாவப்பட்ட ஒரு ஏழை குடும்பம்தான். இந்த சத்தத்தை கேட்ட உடனே அவள் அங்கே என்ன இருக்கோ அதை கொண்டு வந்து அந்த பிள்ளைக்கு கொடுத்து நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லி அவளுக்கு சாப்பிட கொடுக்குறா. சாப்பிட்டு முடித்த உடனே அந்த பிச்சை கேட்க வந்தா இல்லையா, அந்த பெண் வந்து ஒரு தூதனாக மாறி அவள் சொல்கிறா, இந்த பணக்கார வீட்டிற்கு வந்து அந்த வெளியில் நின்றுக்கிட்டு, உங்களுடைய கைகள் அழகான கைகள் அல்ல, இந்த ஏழை பெண்ணினுடைய கைகள் தான் அழகான கைகள். ஏனென்றால் நீங்கள் கையை அழகு பார்த்தீர்கள், ஆனால் உங்கள் கைகளால் எதுவும் கொடுக்க முடியவில்லை. ஆனால் இந்த பெண்ணை பார்க்கும் பொழுது அவளுடைய முகத்திலும் அவளுடைய கைகளிலும் தீப்பட்ட புண் ஆறி அந்த வடுக்களாக இருக்கிறது. அப்படி இருந்தும் அந்த பெண்ணானவள் வந்து இருக்கிறதை கொடுத்து நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லி அவளுக்கு சாப்பிட கொடுக்கிறாள். அவளுடைய கைகள் தான் ஒரு அழகான கைகள் என்று அந்த தூதன் சொல்லிவிட்டு சென்றதாக கூறப்பட்டுள்ளது. ஆகவே இதில் நம்ம பார்க்கும் பொழுது தாழ்மையுடன் உதவி செய்த கைகளை அழகான கைகள் என்ற அந்த பாக்கியத்தையும் அவள் பெற்றாள் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே நாம் ஒரு தற்பெருமையுடன் நாம் நினைத்து கொள்ளாதபடி தாழ்மையாக நாம் பிறருக்கு உதவி செய்கின்றவர்களாக இருக்க வேண்டும். இன்று நாம் லூக்கா 14ஆம் அதிகாரம் வசனங்கள் 7 முதல் 14 வரை உள்ள வசனங்களில் ஆண்டவர் தாழ்மையை பற்றி ஒரு உவமையை கூறியுள்ளார். அந்த உவமையை பற்றி நாம் தியானிக்க இருக்கிறோம். முதலாவதாக தாழ்மைக்கு முக்கியத்துவம், அடுத்ததாக உபசரிப்புக்கு முக்கியத்துவம் என்கிற குறிப்புகளில் நாம் தியானிப்போம்.
ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கும் அன்புள்ள தகப்பனே, இந்த நாளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளை எங்கள் அனைவருடைய வாழ்க்கையிலும் ஒரு நாளாக கூட்டி கொடுத்திருக்கிறீர், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் ஈவாக கொடுத்திருக்கும் இந்த நாளிலே நாங்கள் உமக்கென்று வாழ எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். இந்த உவமையை பற்றி நாம் தியானிக்கும் பொழுது முதலாவதாக தாழ்மைக்கு முக்கியத்துவம். லூக்கா 14ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் முதல் 11ஆம் வசனம் வரை உள்ள பகுதிகளிலே நாம் வாசிக்கிறோம். ஒரு விருந்துக்கு அழைக்கப்பட்ட மக்கள் முதன்மையான இடத்தை தேடி போகிறதை பார்த்து ஆண்டவர் இந்த உவமையை கூறுகின்றார். இந்த உவமையின் மூலம் நாம் அவமானப்படக்கூடாது என்பதற்காக நம்முடைய வாழ்க்கையில கடைபிடிக்க வேண்டிய காரியங்களை ஆண்டவர் மிக அருமையாக நமக்கு எடுத்து கூறுகின்றதை நாம் பார்க்கிறோம். பொதுவாக திருமணமோ இல்லை ஒரு சிறப்பான நிகழ்வோ நடக்கிறது என்றால் முக்கியமான நபர்கள் அழைக்கப்பட்டிருப்பார்கள். ஆகவே அப்படி அழைக்கப்பட்டிருக்கும் பொழுது நம்மையும் அழைத்திருக்கிறாங்க. இப்போ நம்ம போயிட்டு முதன்மையான இடத்துல போய் உட்கார்ந்தோம் அப்படின்னு சொன்னால் நம்மை விட அதிக முக்கியமான நபரை அந்த விருந்து செய்கிறவர் அழைத்திருப்பார். அப்பொழுது அந்த விருந்துக்கு அழைத்தவர் என்ன பண்ணுவார், நம்மிடத்திலே வந்து நீங்கள் அந்த பக்கமாக உட்காருங்க அப்படின்னு சொல்லுவார். ஏன்னா அவர் நம்ம விட முக்கியமானவர். அப்போ அவருக்கு இடம் கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது எவ்வளவு அது ஒரு மன வருத்தமாக இருக்கும் இல்லையா? அதே நேரத்தில் நம்ம ஒருத்தர் அழைத்திருக்காங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து பின்னால் உட்கார்ந்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்மை அழைத்தவங்க என்ன செய்வாங்க, வந்து ஐயோ என்ன நீங்கள் இங்கே உட்கார்ந்துருக்கீங்க, நீங்கள் அங்கே இல்லையா வந்து உட்காரணும், நீங்கள் ரொம்ப முக்கியமானவங்களாச்சுத அப்படின்னு அத்தனை பேர் முன்னிலையில் நம்மை வந்து அழைத்துட்டு போகிறது வந்து நம்மை கனம் பண்ணுகின்றதாக இருக்கும். ஆகவே ஆண்டவர் இந்த காரியத்தை நம்முடைய வாழ்க்கையில் எப்படி கடைபிடிக்கணும், எப்படி தாழ்மைக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணுங்கிறத பற்றி மிக அருமையாக எடுத்து கூறியிருக்கின்றார். இன்று வந்து நம்ம எத்தனையோ விருந்துகளுக்கு போன பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிகமான மனஸ்தாபப்படுறோம். என்னை அழைத்தாங்க, ஆனால் எனக்கு எந்த முக்கியத்துவமும் கொடுக்கல, என்னை வந்து ஒழுங்கான இடத்துல கூட என்னை உட்கார வைக்கல, எங்கேயோ நான் ஆட்களோட ஆட்களாக நான் உட்கார்ந்துருந்தேன் அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி நம்ம உறவுக்காரங்களாக இருப்போம் அப்படின்னு சொன்னால் தாய் மாமன்கிற முக்கியத்துவம் எனக்கு தரல, இல்லை மூத்த மருமகன்கிறதுலையும் எனக்கு எந்த முக்கியத்துவமும் எனக்கு தரல அப்படின்லாம் வந்து நம்ம அதிகமாக நாமே மன வருத்தப்படுகின்றவர்களாக இருக்கிறோம். அப்போ ஏன் இது மன வருத்தப்படுறோம் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து நம்மையே மேன்மையானவர்களாக நாம் கருதுகின்றபடியினாலே இந்த விதமான மன வருத்தங்கள் நமக்கு உண்டாகிறது என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே பிறர் முன்னிலையில் நாம் முக்கியமானவன் என்று காண்பிப்பதற்காக நாம் செல்லும் பொழுது அந்த இடத்துல பிறரால் நாம் அவமதிக்கப்படுகிறோம். ஆகவே நாம் வந்து ஒரு கனம் பண்ணப்படுகின்றவர்களாக இல்லாமல் கனயீனம் பண்ணப்படுகின்றவர்களாக இருக்கிறோம். ஆகவே நாமே நினைத்துக்கொள்கிறோம், என்னுடைய ஸ்டேட்டஸ் எவ்வளோ உயர்ந்தது, என்ன அவங்க அப்படி கனம் பண்ணியிருக்கணும் அப்படின்னு நாமே நினைத்து கொள்கிறோம். அது தவறு. நாம் நினைக்கக்கூடாது, மற்றவங்க தான் நம்மளை என்ன செய்யணும், இவங்க முக்கியமானவங்க அப்படிங்கிறத பற்றி நினைக்கணும். அப்போ இதனால தான் நம்முடைய வாழ்க்கையில் வருத்தங்கள் வருகிறது என்று நாம் பார்க்கிறோம். அதே மாதிரி எல்லாரும் என்ன கனம் பண்ணணும் அப்படின்னையும் நம்ம நினைக்கிறோம். அதுவும் நமக்கு ஒரு சோர்வை தான் நமக்கு உண்டாகும். ஆண்டவர் அதான் சொல்கிறார், இதெல்லாம் நமக்கு வேண்டாம், மனத்தாழ்மையுடன் இருக்க சொல்கிறார். மனத்தாழ்மை என்பது ஒரு மனுஷனுடைய காலில் விழுந்து பணிவதோ, இல்லைன்னா நம்ம ரொம்ப பவ்யமாக குனிந்து கையை கூப்பி நிற்பதோ மனத்தாழ்மை அல்ல, அது மாய்மாலமான தாழ்மை. ஆனால் மனத்தாழ்மை என்பது நமக்குள்ளவே அது இருக்க வேண்டும். நிறைய பேரை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதிகமாக படித்திருப்பார்கள், பெரிய பதவியில் இருப்பாங்க, ஆனால் ஒரு சிம்பிளாக இருப்பாங்க, எளிய நடைமுறையிலே அவங்க இருப்பாங்க, சேவையும் செய்வார்கள். அப்படி பார்க்கும்போது இவராக இப்படி செய்கிறாரு அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு எண்ணம் வரும். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் மனத்தாழ்மை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். நாம் தாழ்மை உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று நாம் பார்க்கும் பொழுது, நான் ஒரு மனிதன் என்கிற அந்த ஒரு உணர்வு நமக்குள்ளாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் தான் நமக்குள்ள அந்த தாழ்மை நமக்கு வரும். அது மட்டும் இல்லை, பிற மக்களுடன் நாம் ஒப்பிட்டு பார்த்து நம்மையே நம்ம உயர்வாக நாம் கருதாதபடி ஆண்டவரின் தாழ்மையை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அவர் தாழ்மையுள்ளவராக இருந்தபடியினாலே கடவுள் நம்மை மீட்பதற்காக மனிதனானார் என்று நாம் பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, அவருடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது மரண பரியந்தம் தம்மை தாழ்த்தினார் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவருடைய தாழ்மையை நாம் சிந்திக்கும் போது நமக்குள்ளாக அந்த தாழ்மை நமக்கு வரும். நன்றியுணர்வு இருந்தாலே நமக்கு ஒரு தாழ்மை வரும். யாராவது நமக்கு ஒரு உதவி செய்திருந்தால் கூட அவங்களுக்கு ஒரு நன்றி உணர்வு உள்ளவர்களாக நாம் இருப்போம். அதுவும் தாழ்மையை நமக்கு காட்டுகிறது. அதே மாதிரி பிறரை கனம் பண்ண வேண்டும், பிறருக்கு மரியாதை கொடுக்க வேண்டும் என்கிற அந்த ஒரு உணர்வு இருக்கும்போது நமக்குள்ளாக அந்த தாழ்மை இருக்கும் என்று நாம் பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, நான் பாவி, ஆண்டவர் என்னுடைய பாவத்தை மன்னித்தார் என்கிற அந்த ஒரு உணர்வும் நமக்குள்ள இருக்கணும். ஒரு கல்லூரி பிரின்சிபலை பற்றி, எடின்பரோங்கிற இடத்துல இருந்த ஒரு கல்லூரி பிரின்சிபலை பற்றி சொல்லும் பொழுது, சிறப்பான வைபவம் ஏதாவது நடக்குது அப்படின்னு சொன்னால் அவர் அந்த வாசலுக்கு வெளியே வந்து நின்று எல்லாரையும் வரவேற்பார். வரவேற்றுட்டு அந்த வாசலை திறந்து இவர் முன்னால் போக மாட்டார், எல்லாரையும் உள்ளே அனுப்பிட்டு இவர் கடைசியில் போவார். அப்போ வந்துட்டு எல்லாரும் நீங்கள் போங்க அப்படின்னு சொன்னால் அவர் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் முதல்ல போங்க, நான் பின்னால் வரேன் அப்படின்னு சொல்லுவாராம். அது மட்டும் இல்லை, அந்த போய் உட்கார்ற இடத்துல கூட எல்லாரும் உட்கார்ந்த பிறகு தான் இவர் போய் உட்காருவார் அப்படின்னு சொல்லி அவரை பற்றி கூறப்பட்டிருக்கிறது. ஆகவே இன்று நம்முடைய வாழ்க்கையில் அந்த மனத்தாழ்மை நம்மிடத்தில் காணப்படுகிறதா, இல்லை பெருமையோடு நாம் காணப்படுகின்றோமா என்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்க்கின்றவர்களாக இருக்க வேண்டும். தாழ்மை உள்ளவர்களிடம் ஆண்டவருடைய கிருபை தங்கும். அது மட்டுமல்ல, தாழ்மை உள்ளவர்களை ஆண்டவர் உயர்வாக வைப்பார் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் ஒருவேளை தாழ்மைக்கு இடம் கொடுக்காதவர்களாக இருப்போம் என்றால் ஆண்டவரிடத்தில் நம்ம கேட்போம், ஆண்டவரே எனக்கு தாழ்மையை கற்றுத்தாரும். இரண்டாவதாக நாம் பார்க்கும் பொழுது உபசரிப்புக்கு முக்கியத்துவம். லூக்கா 14ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் முதல் 14 வரை நாம் பார்க்கும் பொழுது, அந்த ஆண்டவரை விருந்துக்கு அழைத்தவனிடம் ஆண்டவர் நீ யாரை அழைக்கணும், யாரை நீ அழைக்க வேண்டாம் என்று கூறுகின்றதை நாம் அந்த வசனங்களில் நம்ம வாசிக்கிறோம். பொதுவாக அவர் சொல்கிறாரு, ஒரு விருந்து வைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் சிநேகிதர், சகோதரர், பந்து ஜனம், உறவினர்கள், ஐஸ்வர்யமுள்ள அயலகத்தார் போன்றவர்களை நீங்கள் அழைக்காதீர்கள். ஏனென்றால் அவர்களை நீங்கள் அழைத்தால் அவர்கள் உங்களை அழைப்பார்கள். ஆகவே நீங்கள் என்ன செய்கின்றீர்களோ அதை திரும்ப உங்களுக்கு செய்கின்றவர்களாக இருப்பார்கள். ஆகவே இவர்களை நீங்கள் அழைக்காமல் யாரை அழைக்க வேண்டும் என்று கூறுகின்றார் என்றால், ஏழைகள், உடல் ஊனமுற்றோர், கால் ஊனமுற்றோர், பார்வையற்றோர், இப்படிப்பட்ட மக்களை நீங்கள் அழைக்க வேண்டும் என்று கூறுகின்றார். ஆகவே இவர்கள் நமக்கு பதில் செய்ய மாட்டார்கள். ஆகவே ஆண்டவர் பாருங்க எவ்வளோ ஒரு கரிசனையுள்ள ஆண்டவராக இருக்கிறார். இப்போ நம்ம கூட பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வசதி இருக்கிறவங்கள தான் கூப்பிட்டு கூப்பிட்டு நம்ம என்ன செய்கிறோம், அவங்களுக்கு விருந்து வைக்கின்றவர்களாக இருக்கிறோம். ஆனால் ஒரு கஷ்டப்படுகிற ஒரு மக்களுக்கு நாம் எந்த விதத்திலையும் நாம் அவர்களுக்கு விருந்து செய்கின்றவர்களாக இல்லை. ஆகவே மனித இயல்பு அதுவாக இருக்கிறது என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே நம்முடைய வீடுகளில் திருமணமோ இல்லை ஏதாவது ஒரு விருந்து வைபவமோ வரும் பொழுது நம்ம என்ன பண்ணுறோம், அவர்கள் நமக்கு ஒரு பரிசு அளித்தார்கள் என்றால் அவர்களுக்கு அதை விட அதிகமான வெகுமதியை கொடுக்க வேண்டும், அவர்களுக்கு நன்றாக செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி நம்ம செய்கிறோம். அது மட்டும் இல்லை, அயலகத்தார், உறவினர்கள், நண்பர்களில் கூட சற்று ஏழையாக இருப்பவர்கள், இவர்கள் நம்முடைய ஸ்டேட்டஸ்க்கு ஒத்து வராது அப்படின்னும் போது நிறைய பேர் அப்படிப்பட்டவங்களை கூப்பிடுறதும் இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். ஆகவே ஆண்டவர் இதையெல்லாம் பார்த்து விட்டு தான் அவர் கூறுகின்றார், நீங்கள் உங்களுடைய ஸ்டேட்டஸ்க்கு தகுந்த மக்களை நீங்கள் அழைக்காதபடி ஏழை எளிய மக்கள், ஊனமுற்றோர், இப்படிப்பட்டவர்களை நீங்கள் அழைத்து விருந்து செய்யுங்கள் என்று கூறுகின்றார். சில இடங்களெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் திருமண வைபவங்கள் நடந்துட்டு இருக்கும்போது அந்த சாப்பாடு பரிமாறிட்டு இருக்கும்போது இப்படி ஏழை எளிய மக்கள் வந்தால் அவங்கள துரத்தி விடுகிறதெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். நான் கூட நிறைய இடங்கள்ல பார்த்துருக்குறேன், அவங்கள துரத்தி விட்டுருவாங்க. ஆனால் சிலர் இருக்கிறாங்க, அவங்க அப்படிப்பட்ட மக்களுக்கும் நல்ல ஆகாரம் கொடுத்து அவர்களை அனுப்புகின்றவர்களாக இருப்பார்கள். ஆகவே ஏழை எளிய மக்களை நாம் வெறுக்காதபடி துரத்தாதபடி நாம் அவர்களையும் பராமரிக்கின்றவர்களாக இருக்க வேண்டும் என்று பார்க்கிறோம். இன்னுமாக நாம் நமக்கு பதில் செய்கிற அந்த வசதி உள்ளவர்களை நாம் அழைக்கும்போது அவர்கள் எல்லாவற்றிலையும் குறைதான் கண்டுபிடிப்பார்கள். என்ன ஒழுங்கு செய்திருக்காங்க, என்ன சாப்பாடு போட்டாங்க, நல்லாவே இல்லை அப்படின்னு தான் சொல்லிட்டு போவாங்க. எல்லாமே ஒரு குறை கண்டுபிடிக்கின்றவர்களாக இருப்பார்கள். இல்லை அப்படின்னு சொன்னால் ரொம்ப சிறப்பாக நம்ம செய்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் நம்மேல் பொறாமைப்படுகின்றவர்களாக தான் இருப்பார்கள். ஆனால் ஆண்டவர் அழைக்க சொன்ன அந்த மக்களை நான் அழைக்கும்போது அவர்கள் என்ன செய்ய மாட்டாங்க, நமக்கு பதிலுக்கு பதிலும் செய்ய மாட்டாங்க. நம்ம கொடுக்குற சாப்பாடை சாப்பிட்டு விட்டு நம்மை வாழ்த்தி விட்டு செல்வார்கள். அது மட்டும் இல்லை, ஏழையின் சிரிப்பிலே இறைவனை காணலாம் என்றது போல் அவங்க முகத்தில் ஒரு மகிழ்ச்சியை காண முடியும். வசதி உள்ளவங்களை அழைக்கும் போது அவங்க முகத்தில் மகிழ்ச்சி இருக்காது. ஒன்று பொறாமல் இருக்கும், இல்லைன்னா என்ன இதை பண்ணாங்க அப்படின்னு ஒரு குறை உள்ள முகத்தோடு தான் போவாங்க. ஆனால் இவங்க பாருங்கள், நல்ல சாப்பாடு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு மகிழ்ச்சியோடு அவர்கள் போவார்கள் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே திருமண வீட்டில் இந்த விசேஷம் விருந்து நடக்கப் போகிறது என்றால் இப்படிப்பட்டவர்களை அழைக்க கஷ்டம் இருக்கிறது அப்படிங்கிறதுனால சில இடங்கள்லாம் பார்த்திங்கன்னா சில மக்கள் பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் அவங்க வீட்டில் திருமணம்லாம் நடக்கிறதுக்கு முந்தி இந்த ஏழை எளிய மக்களுக்கு போய் ஆகாரம் கொடுப்பாங்க. அது நிறையா இடங்களில் செய்கிறாங்க. அது மட்டும் இல்லை, முதியோர் விடுதி, பெற்றோர் இல்லாத பிள்ளைகள் தங்கி இருக்கிற விடுதி, அந்த விடுதிகளில் போய் நம்ம வீட்டில் ஒரு நல்ல காரியம் நடக்க போது அந்த மக்களும் சந்தோஷப்படணும் அப்படிங்கிறதுக்காக அவர்களுக்கு போய் உணவு கொடுக்கின்றதையும் நாம் அறிந்திருக்கிறோம். நாமும் அதை செய்கின்றவர்களாக இருக்கிறோம் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே இப்படி ஏதாவது ஒரு விதத்தில் நாமும் அந்த மக்களை புறம் தள்ளாதபடி அவர்களுக்கு உதவி செய்கின்றவர்களாக இருக்க வேண்டும் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே பதில் செய்யாதவர்களை அழைத்தால் நாமும் பாக்கியவான்களாய் இருப்போம் என்று ஆண்டவர் கூறுகின்றார். நீதிமான்களின் உயிர்த்தெழுதலில் ஆண்டவர் நமக்கு பதில் தருவார் என்று நாம் பார்க்கிறோம். நமது செய்கைகளுக்கேற்ற பலனை ஆண்டவர் தருவார். ஒருவேளை நம்ம அந்த உலக வாழ்வில் நமக்கு இல்லை என்றாலும் நித்திய வாழ்விலே நமக்கு ஆண்டவர் தருகின்றவராக இருப்பார் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே பிறர் நமக்கு செய்வார்கள் என்ற எதிர்பார்ப்புடன் எதையும் செய்யாதபடி மற்றவர்களுக்கு நாம் செய்கின்றவர்களாக இருக்கும்போது நம்முடைய வாழ்க்கையையும் ஆண்டவர் ஆசிர்வதிப்பார், அவர்களுடைய வாழ்க்கையும் ஆசிர்வதிக்கப்படும் என்று நாம் பார்க்கிறோம். நாம் வாழும் இடங்களில் ஏழை எளிய மக்கள் அநேகர் நம்மை சுற்றி இருக்கின்றார்கள். ஆண்டவரின் பிள்ளைகளாகிய நாம், ஆண்டவர் நம்மை எவ்வளவோ ஆசீர்வதித்திருக்கிறார், எவ்வளவோ நன்மைகளை தந்திருக்கிறார். அதிலிருந்து ஒரு சிறு பாகத்தை இப்படிப்பட்ட மக்களுக்காக நாம் உதவி செய்கின்றவர்களாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, நம்முடைய திருச்சபைகளும் அவர்களுக்கு சாப்பாடு இல்லாமல் கஷ்டப்படுகின்ற மக்கள், வேலை இல்லாத மக்கள், இப்படிப்பட்ட மக்களை பார்த்து அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். இதை ஆண்டவர் நம்முடைய கரங்களிலும் திருச்சபையின் கரங்களிலும் அந்த பொறுப்பை நமக்கு கொடுத்திருக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். நெகேமியா 8வது அதிகாரம் 10வது வசனத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், ஒன்றுமில்லாதவர்களுக்கு பங்குகளை அனுப்புங்கள். அந்த நெகேமியா சொல்லும் பொழுது இது மகிழ்ச்சியான நாள், அதனால் நீங்கள் துக்கப்பட வேண்டாம், போய் நல்லா சந்தோஷமாக கொண்டாடுங்க. அதே நேரத்தில் ஒன்றுமில்லாதவர்களுக்கு நீங்கள் உங்கள் பங்குகளை அனுப்புங்கள் என்று கூறுகின்றார். ஆகவே சிலர் உதவி செய்வது ஒரு கடமை என்று செய்வார்கள். சிலர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு சுய விருப்பத்தினால் அதை செய்கின்றவர்களாக இருப்பார்கள். சிலர் தங்களை பெரியவர்கள் என்று காண்பிக்கவும் தற்புகழ்ச்சிக்காகவும் உதவி செய்கின்றவர்களாக இருப்பார்கள். சிலர் ஆண்டவர் அவர்களை ஆசிர்வதித்தாலும் ஆசிர்வதிக்காவிட்டாலும் பிறருக்கு உதவி செய்வதில் தளராமல் உதவி செய்கின்றவர்களாக இருப்பார்கள் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே நான்காவதாக பார்த்து ஆசிர்வதித்தாலும் ஆசிர்வதிக்காவிட்டாலும் பிறருக்கு உதவி செய்வதில் தளராமல் உதவி செய்வார்கள் என்று நாம் பார்க்கும் பொழுது அவர்களால் உதவி செய்யாமல் இருக்க முடியாது. ஆகவே அப்படிப்பட்ட மக்களாக நாமும் இருக்க வேண்டும் என்று நாம் பார்க்கிறோம். உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் தேவன் பிரியமாயிருக்கிறார். ஆகவே நாம் இந்த உலகத்தில் நம்ம ஒன்றும் கொண்டு வந்ததும் இல்லை, நாம் இந்த உலகத்திலிருந்து போகும்போது ஒன்றும் கொண்டு போக போவதும் இல்லை. எவ்வளவோ நம்ம சேர்த்து வைத்தாலும் நம்ம எதையுமே எடுத்துகிட்டு போக முடியாது. ஆகவே நாம் ஜீவனோடு இருக்கின்ற இந்த காலங்களில் நம்மால் முடிந்ததை நம்மோடு உள்ள அந்த சக மக்களுக்கு நாம் அதை செய்து அவர்களும் சந்தோஷமாக வாழ்கிறதை பார்க்கும் பொழுது அதுவே ஒரு பெரிய ஆசீர்வாதமாக இருக்கும். ஆகவே நாம் பிறரை நாம் உபசரிப்பதில் நம்ம எப்படி இருக்கிறோம் என்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்த்து ஆண்டவரிடத்தில் நம்ம கேட்போம். ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யவும் எனக்கு அந்த கருணை உள்ளத்தை எனக்கு தாரும், அதே நேரத்தில் தாழ்மையின் மனதையும் எனக்கு தாரும் என்று நாம் கேட்போம். ஆண்டவர் இப்படிப்பட்ட கிருபைகளை தந்து ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கும் அன்புள்ள தகப்பனே, ஆண்டவரே, இந்த உலகத்திலே வாழ்கின்ற நாங்கள் எப்படி வாழ வேண்டும் என்று நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறீர். அவ்விதமாக ஆண்டவரே நாங்கள் தாழ்மை உள்ளம் கொண்டவர்களாகவும் ஆண்டவரே பிறருக்கு நாங்கள் உதவி செய்கின்ற மக்களாகவும் வாழ எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.